This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to 99941 04160 and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை 14 மாவட்ட பெண்கள் இனி விண்ணப்பிக்க முடியாது. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் கலைஞர் மகளிர் உரிமை இதுக்கப்புறம் விண்ணப்பிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் 14 மாவட்டத்தினர் இனி விண்ணப்பிக்க முடியாது. முழு விவரம். மகளிர் உரிமைத் தொகை நம்ம ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு கூடிய விரைவில் நமக்கு டிசம்பர் மாதத்தில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம அரசு துறையில் சொல்லியிருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, இதில் நம்ம மகளிர் உரிமை தொகையை பற்றி பார்த்துட்ருக்கோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முக்கிய அப்டேட் வெளியாகியுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிறைவடைந்து விட்டதால் இனி 14 மாவட்டத்தினர் விண்ணப்பிக்க முடியாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதை யார் யார் எந்த மாவட்டத்தினருக்கு மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கும் என்று பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு ஜூலை 15ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்க அனுமதி வழங்கியது. மாநிலம் முழுவதும் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிக்கலாம் என அறிவித்தது. அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் தாலுகா வாரியாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்பட்டன. இப்போது இந்த முகாம் இறுதி கட்டத்தில் உள்ளது. நவம்பர் 14ஆம் தேதியுடன் இந்த முகாம்கள் முழுமையாக நிறைவடைய உள்ள நிலையில் 14 மாவட்டங்களில் இந்த முகாம்கள் ஏற்கனவே நடத்தி முடிக்கப்பட்டு விட்டன. அதனால் அந்த மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் இனி மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியாது. எந்தெந்த மாவட்டங்களில் ஏற்கனவே நிறைவடைந்துள்ளன என்று பார்ப்போம். அரியலூர், தருமபுரி, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சிவகங்கை, நாமக்கல், நீலகிரி, தேனி, தூத்துக்குடி, திருப்பத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களிலும் அனைத்து முகாம்களும் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளன. இதனை உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வெப்சைட்டில் தமிழ்நாடு அரசு அப்டேட் செய்துள்ளது. எஞ்சிய மாவட்டங்களில் இன்னும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்படும். எனவே மேலே சொல்லப்பட்டுள்ள மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்காமல் இருந்தால் அவர்கள் இனி விண்ணப்பிக்க முடியாது. அவர்களுக்கான வாய்ப்பு முடிந்துவிட்டது. மீண்டும் இது போன்ற முகாம்கள் தொடர்பாக அறிவிப்புகளை அரசு வெளியிட்டால் மட்டுமே கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியும்.
அதன்படி பார்த்தால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் போன்ற சிறப்பு முகாம்கள் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும் போது மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். முகாம் விவரங்கள்: அனைத்து முகாம்களும் நிறைவடைந்துள்ள. இல்லையென்றால் விண்ணப்பித்தவர்களுக்கு இப்போதே ஏதேனும் ஒரு கடைசி சிறப்பு வாய்ப்பு அரசு கொடுத்தால் மட்டுமே மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். எனவே மற்றவர்கள் இன்னும் வரும் நாட்களில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற உள்ளது. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்.